வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிருகசீரிஷம் நட்சத்திர பலன். இந்த பதிவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் வருட பலன்கள் இந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளை விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் வருட பலன். பொதுவாக மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் நட்சத்திரமானது ரிஷபராசியில் இருபத்தி மூணு புள்ளி மூணு டிகிரி முதல் மிதுன ராசியில் ஆறு புள்ளி நாற்பது டிகிரி வரை பரவியுள்ளது. இது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ராசியின் ஐந்தாவது நட்சத்திரமாக விளங்குகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் சின்னம் மான் தலை மற்றும் நட்சத்திர இறைவன் சந்திர பகவான் ஆவார். இவர் இந்து மக்களின் தெய்வமாகும். இவரை சோமன் என்றும் சந்திரன் என்றும் மற்றும் மதி என்றும் அழைப்பார்கள். இவர் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறார். இவரே மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் தசா அதிபதியாகவும் விளங்குகிறார். அன்புள்ள மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் அன்பர்களே, உங்கள் தாய் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவின் காரணமாக உங்களின் இந்த புது வருட ஆண்டு உயிர் சக்தியுடனும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியுடனும் மற்றும் தன்னம்பிக்கையுடனும் தொடங்கும் என்பதை உங்களின் மிருகசீரிஷ நட்சத்திர நட்சத்திர ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நலமாக வெளிப்படுத்துகிறது. ஆக மிருகசீரிஷ நட்சத்திர மக்களின் சொத்து விற்பனை, சொத்துக்களை கையக கையாக கையகப்படுத்துதல் மற்றும் உங்கள் கூட்டாளருடன் உள்ள கூட்டு சொத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலிருந்து தங்களுக்கு உரிய நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு இந்த காலம், அதாவது இந்த வருட காலம் ஒரு சாதகமான நேரமாக விளங்குகிறது. இருப்பினும் எதிர்மறையாக நீங்கள் மிகுந்த அவசரப்பட்டு ஆக்கிரமிப்பு மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமற்ற தன்மைக்கு வழிவகுக்கும் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் நடத்தையை நீங்கள் கண்காணிப்பதும் கட்டுப்படுத்துவதும் முக்கியம். காரணம், உங்களின் ஆக்ரோஷமான செயல்பாடு மற்றும் கட்டுப்படுத்தாத இயல்பு உங்கள் துணையுடனும் மற்றும் பங்கு கூட்டாளருடனும் தேவையற்ற மோதல்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால் உங்களுடைய உறவு நிலைகள் பாதிக்கப்படும். மிருகசீரிஷ நட்சத்திர மக்களுக்கு இந்த ஆண்டில் வரும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உங்களின் தகவல் தொடர்புகளின் சிரமங்கள், உடனடி குடும்ப உறுப்பினருடன் வாய்மொழி விவாதங்கள், பணப்பற்றாக்குறை மற்றும் சேமிப்பில் சரிவு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கும் சமயத்தில் நீங்கள் மிதமிஞ்சிய கோபத்தில் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி இருப்பினும் நீங்கள் உங்களின் கோபத்தையும் மற்றும் மனமாற்றங்களையும் இந்த வருடத்தில் அதிகமாக தவிர்க்க வேண்டும். பொறுமையும் நிதானமும் அவசியமாகிறது. நுட்ப அறிவுடன் செயல்பட வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திர மக்களுக்கு நிதி ரீதியாகவும் நம்பிக்கை ரீதியாகவும் ஜூன் மாதத்தில் உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் மேம்படும். நல்ல பலன்கள் உங்களை வந்து சேரும். இருப்பினும் நீங்கள் பொறுமையுடனும் அன்புடனும் உங்களின் குடும்ப வாழ்வில் இணையவில்லை என்றால் உங்களது இல்லற வாழ்க்கையில் சவால்கள் தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. மிருகசீரிஷ நட்சத்திர மக்கள் ஜூலை மாதம் முதல் நீங்கள் சொத்து வாங்கவும் அல்லது புதிய வாகனம் வாங்கவும் சூழல் உங்களுக்கு நலமாக அமைகிறது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் மக்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும் என்றும் நம்பலாம். இருப்பினும் மிருகசீரிஷ நட்சத்திர மக்கள் சிலர் தங்களது உடல் உழைப்பு செயல்பாடுகளில் அதிகமாக ஈடுபடுபவர்கள் காயங்களை சந்திக்க நேரும் என்பதால் உங்களின் தொழிலில், விளையாட்டுகளில், வாகனம் ஓட்டுகையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆண்டின் இறுதியில் உங்கள் தனிப்பட்ட அல்லது தொழில் வாழ்க்கையை விட உங்கள் கவனம் முழுவதுமாக உங்கள் பங்கு கூட்டாண்மைக்கு மாறும். இதனால் உங்களின் வருமானம் உயர்ந்து நலமாக வாழ்வீர்கள். குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு நல்லதொரு வாய்ப்பாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும் என்று கூறிக்கொள்கிறேன். பொதுவான தகவல்களாக ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக வான மண்டலத்தில் எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அஸ்வினியிலிருந்து பரணியும் பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் மாறி மாறி தனது பண பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யக்கூடியது என்று கருதப்படுகிறது. தீமையான நட்சத்திரங்கள் என்று எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு மக்கள் மகிழ்ச்சியாக தங்களுடைய குலதர்மம் சார்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்பிராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.